வணக்கம், நான் உங்கள் Vettrilai josiyar ஜெயம் கிருஷ்ணராஜ். கன்னி ராசி நேயர்களே, அக்டோபர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருஷம் உங்களுக்கு கிரக பயிற்சி எப்படி இருக்க போகிறது என்று பார்ப்போமா? உத்திர நட்சத்திரம், அஸ்த நட்சத்திரம், சித்திரை நட்சத்திரம் மூன்றும் சேர்ந்த கன்னிராசி நேயர்களே, உங்கள் ராசியிலே சுக்கிர பகவான் பயிற்சியில் இருக்கிறார். நீங்கள் உங்கள் மனதை ஒருநிலைப்படுத்துங்கள். இல்லை என்றால் எல்லோரிடமும் குடும்பத்தில் உள்ளவர்களிடமும் சந்தேக பார்வையில் பார்ப்பீர்கள். அதனால் மற்றவர்கள் மனது பாதிப்பு அடையும். உங்கள் வாக்கு ஸ்தானத்தில் சூரிய பகவான் பெயர்ச்சியில் இருக்கிறார். புதன், செவ்வாய் மூன்று கிரகங்களும் தனஸ்தானத்தில் பெயர்ச்சியில் இருக்கிறார்கள். இது ஒரு நல்ல அனுகூலமான பெயர்ச்சி இல்லை. சனி பகவான் கண்ட சனி பெயர்ச்சியில் இருக்கிறார். உங்கள் ஆரோக்கியத்தை கெடுத்து வைப்பார் சனி பகவான். குடல் பகுதி, வயிறு பகுதி, யூரின், நீர் சம்பந்தப்பட்ட உடல் உபாதைகளை கொடுத்து கெடுத்து வைப்பார் சனி பகவான். பொருளாதாரம் பண விரயம் செய்ய வைப்பார் சனி பகவான். மேச ராசியில் உங்கள் பிள்ளைகள் ஜனனமாயிருந்தால் குடும்பத்தில் உள்ளவர்கள் பாதிக்கப்படுவார்கள். குரு பகவான் தசமஸ்தானத்தில் பயிற்சியில் இருக்கிறார். நல்ல பயிற்சி கிடையாது. உத்தியோகஸ்தர்கள் அவங்களுடைய ப்ரமோஷனை காலதாமதம் படுத்துவார் குரு பகவான். புதிய வேலை வாய்ப்பினை காலதாமதம் படுத்துவார். ஆனால் இந்த மாதம் சம்பளம் கண்டிப்பாக உங்கள் குடும்பத்தை வந்து சேரும். இந்த வாரம் இந்த மாதம் உங்களுக்கு பொருளாதாரத்துக்கு தடை கிடையாது. அபிவிருத்தி கம் குறைவு, பொருளாதாரத்துக்கு தடை கிடையாது. பண வருவாய்க்கு தடை இல்லை. ஒப்பந்த அடிப்படையில் வேலை பார்ப்பவர்களுக்கும் வருவாய்க்கு தடை இல்லை. வியாபாரிகள் வருவாய் தடை இல்லை. ஆனால் செலவு அதிகரிக்கும். குடும்பத்தில் உள்ள பெரியவர்கள் உடல் ஆரோக்கியம் குறைய வாய்ப்பு உள்ளது. கணவன் மனைவி ஒற்றுமை குறைய வாய்ப்பு உள்ளது. மாணவ மணிகள் படிப்பில் கவனம் குறைவாக செலுத்துவார்கள். புது வீடு மாற்றம் உண்டு. இந்த மாதம் பரிகாரம் சனி பகவானுக்கு பதிமூணு எல் தீபம் ஏற்றி வழிபட்டீர்கள் ஆனால் இந்த மாதமும் நீங்கள் நூற்றுக்கு நூறு சதவீதம் உங்களுக்கு வெற்றியை தேடி தரும். நேர்களே, இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். தொடர்புக்கு six three eight five six zero nine one three zero. நன்றி நேர்களே.